திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
அரஹர நம பார்வதீபதையே, அரஹர மகாதேவ். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சைவ பெருமக்கள் நமக்கு 4 குருமார்கள்: திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இந்த நால்வரையும் இறைவன் எப்படி ஆட்கொண்டான்? திருஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டார். திருநாவுக்கரசருக்கு சூலை நோயை கொடுத்து அதன் மூலம் ஆட்கொண்டார். சுந்தரர் பெருமானுக்கு ஓலையை காட்டி தனக்கு அடிமை என்று ஆட்கொண்டார். மாணிக்க வாசகருக்கு தன்னுடைய திருக்கால்களால் அவருக்கு தீட்சை கொடுத்து காலை கொடுத்து அவர் ஆட்கொண்டார். இப்படி 4 பேரையும் சிவபெருமான் 4 விதங்களிலே ஆட்கொண்டார்கள். அந்த நால்வரும் தில்லையை தரிசிக்க 4 திசைகளிலிருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது சீர்காழி சிதம்பரத்திற்கு தெற்கே உள்ள ஊர். அதனால் சீர்காழியிலே பிறந்த திருஞான சம்பந்தர் தெற்கு திசை வாயிலாக சீர்காழியிலிருந்து சிதம்பரத்திற்குள் வரும்பொழுது தெற்கு வாயில் வழியாக உள்ளே வந்து நடராஜரை தரிசனம் செய்கிறார். திருநாவுக்கரசர் மேற்கு வாயில் வழியாக வருகிறார். சுந்தரர் பெருமான் வடக்கு வாயில் வழியாக வருகிறார். மாணிக்க வாசகர் கிழக்கு வாயில் வழியாக வந்து நடராஜரை தரிசனம் செய்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. அடுத்ததாக 4 பேரையும் ஆட்கொண்டதை சொன்னோம். 4 பேரும் தில்லையம்பெரும்பதிக்கு வந்து எப்படி வந்தார்கள் என்பதை சொன்னோம். 4 பேர் எவ்வளவு நாட்கள் அவர்கள் உயிர் வாழ்ந்தார்கள் என்பதற்கு கூட நாம் மனதிலே பதிய வைத்து கொள்வதற்காக ஒரு முறையை நான் சொல்கிறேன். நால்வர் படம் எப்பொழுதுமே முதலில் திருஞான சம்பந்தர் இருப்பார், அவருக்கு அருகில் திருநாவுக்கரசர் இருப்பார், அவருக்கு அடுத்ததாக சுந்தரர் பெருமான் இருப்பார், அவருக்கு அடுத்ததாக மாணிக்க வாசகர் இருப்பார். முதலிலே இருக்கிற திருஞான சம்பந்தர் வாழ்ந்த ஆயுள் 16 ஆண்டுகள் தான். 16 ஆண்டுகள். அது எல்லோருக்கும் தெரியும். அந்த 16ஐயே 2 பங்கு பண்ணாக்க 32. நாலாவதாக இருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் 32 ஆண்டு காலம் வாழ்ந்தார். இரண்டாவதாக இருக்கிற திருநாவுக்கரசர் 81 வருடம் வாழ்ந்தார். அதையே திருப்பி போட்டால் 18. சுந்தரர் பெருமான், ஆலால சுந்தரர் என்று சொல்லக்கூடிய சுந்தரர் பெருமான் 18 ஆண்டுகள் வாழ்ந்தார். வரிசை கிரமமாக பார்க்கும் பொழுது திருஞான சம்பந்தர் 16 வருடங்களும், திருநாவுக்கரசர் 81 ஆண்டுகளும், சுந்தரர் பெருமான் 18 வயது வரையிலும், மாணிக்க வாசகர் 32 வயதிலும் வாழ்ந்ததாக வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. ஞாபகம் நாம் நினைவில் கொள்வதற்கு ஈஸியாக சொல்வதற்காக முதல்ல இருக்கிற திருஞான சம்பந்தர் 16 வயது என்றால் அதை 2 பங்கு பண்ணால் 32 வயசு. கடைசியாக நாலாவதாக இருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் வாழ்ந்தார்.
அந்த நல்ல தண்ணி பைப்பு.
பதையே அரகர மகாதேவா. நால்வர் துதி என்ற நாம் எல்லோரும் பாடக்கூடிய பாடல் பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. திருஞான சம்பந்தரை சொல்லுகின்றார். பூழியர்னா மதுரையை ஆண்ட கூன்பாண்டியன் என்ற மன்னனின் பூழியர்கோன் வெப்பொழித்த, அவருக்கு ஏற்பட்ட காய்ச்சலை நீக்கியவர் யார்? இது பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர். திருப்புகலூர் அப்படின்னு பேர் சீர்காழிக்கு. 12 பேர்களில் அது ஒரு பேர். புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. அது என்ன, திருநாவுக்கரசருக்கு சமண சமயத்திலிருந்து அவர் சைவ சமயத்துக்கு மாறிவிட்டார் என்றதும் சமணர்கள் அரசனை தூண்டிவிட்டு அவரை கல்லு கட்டி கடலிலே போடச் சொன்னார்கள். அதனால் பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. அப்படி கல்லால் கட்டப்பட்டு கடலிலே எரிந்தாலும் சிவன் அருளாலே அவர் கரையை கடந்து வந்தார். கல்லோடு கரையை கல் மிதப்பதாக ஆகி வந்தார் என்பதை சொல்கிறோம். மூணாவதாக வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. சிவனுக்கு வன்மையாக பேசக்கூடிய தன்மை உள்ள நண்பன் நாவுக்கரசர். அதனால் வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. அடுத்ததாக வர்ற மாணிக்க வாசகருடைய பாட்டு தான் மிக முக்கியமானது. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஊழின்னா என்ன? முற்பிறவி, அதாவது விதி. நமக்கு விதி இருக்குது இல்லையா, அது அதைத்தான் வள்ளுவரும் சொல்கிறார். ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். அதாவது விதியை யாராலும் வெல்ல முடியாது. நாம் வெல்லுவதற்காக ஏதாவது எத்தனித்தால் அது உனக்கு முன்னால் போய் நிற்கும் அப்படின்னு வள்ளுவருடைய குறளுக்கு சுருக்கமான பொருள் அது. அதனால் இந்த ஊழிமலி திருவாத, இவர் முற்பிறப்பிலே மாணிக்கவாசகர் 1000 முனிவர்களோடு ஒருவராக இருந்து அந்த வினைப்பயனால் திரும்பவும் அவர் மாணிக்கவாசகராக திருவாத ஊரராக வந்து சிவபெருமானே அழைத்து தன்னை திருவடி தீட்சை கொடுத்து ஆட்கொண்டார் என்பதை அந்த ஒரு வரியில் ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி என்று நால்வருக்கும் நால் செய்த செயல்களை சொல்லி நாம் வழிபடுவது வழக்கம். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன். தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனதுள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. சங்கரின் geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.